ஏய், கடல் தானே போயிட்டு.
அடுத்ததாக ராணுவ கூட்டுக்குழல் முரசிசை பிரிவினர் வீர நடை போட்டு வருகின்றனர்.
The Army Band contingent is directed by Havildar Sharanappa Doddamani.
இப்போது வான்படை பிரிவினர் வண்ணமயமாக அணிவகுத்து வருகின்றனர்.
The Air Force contingent is led by Squadron Leader Asmat Gurung.
கடலோர காவல்படை பிரிவினரின் கட்டுக்கோப்பான அணிவகுப்பு இதோ.
We have the Coast Guard contingent headed by Deputy Commandant Jay Prakash G M.
புலிபுரம் தவாது புகலடும் செஞ்சினம் என புறநானூறு போற்றிய வீரத்தோடு நிலம் அதிர திசை அதிர இதோ நம் மண்ணின் மைந்தர்கள் அணிவகுத்து வருகின்றனர்.
தொடர்ந்து வருகிறது ராணுவ படை ஊர்தி.
Third generation main battle tank T ninety Bhishma, which remains the ultimate guardian of our borders.
இன்றைய குடியரசு தின விழாவில் வீரர்கள் மிடுக்காக அணிவகுத்து வருகின்றனர். அடுத்து வருகிறது நவீன கடல் பாதுகாப்பு திறன்களை வெளிப்படுத்தும் கடற்படை ஊர்தி.
The Navy float is led by Lieutenant Vivek Thakur. The float displays the theme.
தொடர்ந்து வருகிறது அர்ப்பணிப்பு மற்றும் துல்லியத்தின் அடையாளமாய் இருக்கும் வான்படை ஊர்தி.
The Air Force float is directed by Lieutenant Shiva Prasad Bagwadi, Master Warrant Officer Kiran Pal Singh and Junior Warrant Officer R. Saha. It represents Indian waters, especially in saving lives by helping the fishing boats and ships in distress at sea.
அணிவகுப்பில் அடுத்ததாக C I S F படைப்பிரிவினர் வெற்றி நடை போட்டு மிடுக்காக அணிவகுத்து வருகின்றனர்.
The C I S F contingent is headed and Commandant M D Asim Azim.
இந்த குடிங்க டீ.
முன்னாள் ராணுவத்தினர் படைப்பிரிவினர் நேர்த்தியாக அணிவகுத்து வருகின்றனர்.
The ex-servicemen Maran.
Karnataka மாநில சிறப்பு காவல் படை பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர்.
The Karnataka Special Police Contingent is led by Assistant Commissioner Gadigappa, Karnataka State Reserve Police.
Tamil Nadu commando படைப்பிரிவினர் மிடுக்காக அணிவகுத்து வருகின்றனர்.
The Tamil Nadu Commando Contingent is led by Assistant Commissioner P. Suresh Kumar.